விநாயகன் நாற்பத்தி ஒன்பது மான்முக உறுப்பினர் த உதயசூரியன் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலை பகுதியின் மின் தேவையை பூர்த்தி செய்ய தற்போது இயக்கத்தில் இருக்கும் எடுத்த வயனத்தம் நூத்தி பத்து கிலோ துணை மின் நிலையமே போதுமானது எனவே வெள்ளிமலை கிராமத்தில் துணை மின் நிலையம் அமைக்க தற்போது அவசியம் எழவில்லை என்பதை மாண்பு பேரவைத் தலைவர்கள் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் உதயசூரியன் மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே மாண்முக தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர்களை வணங்கி மாண்முக அவர்கள் எடுத்து அணித்தம் துணை மின் நிலையத்திலிருந்து வெள்ளிமலைக்கு கல்லூராயன் மலைக்கு மின்சாரம் சொல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள் கல்லூராயன் மலை கல்லூராயன் மலை முழுவதும் சேராப்பட்டு என்றும் வெள்ளிமலை என்றும் ஆகவே சங்கராபுரம் அருகாமையில் இருக்கின்ற புதுப்பட்டு துணை மின் நிலையத்திலிருந்து ரெண்டு ஃபீடர் ஒன்று இன்னாடு இன்னொன்று சேராப்பட்டு அதே அதேபோல் சேலம் மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து தும்படியிலிருந்து சேலூர் அதே போல் கொட்டபுத்தூர் இரண்டு ஃபீடர் இது ரெண்டு இது இது ரெண்டும் அதே போல் அமைச்சர் சொல்வது போல எடுத்தானத்திலிருந்து பரிகம் ஃபீடர் அல்லது துரூர் ஃபீடர் இந்த நான்கு ஆறு ஃபீடர் இருந்து தான் கல்வராய் மலைக்கு செல்கின்றது வழக்கம் ஆகவே இதற்கு முன்பு மலைவாழ் பழங்குடியின் மக்கள் எல்லாம் சிறுதானியங்களாக சாமை திணை வரவு இது போன்ற தானியங்கள் தான் விளைவித்திருந்த நிகழ்வுகள் உண்டு இப்போது வாழை கரும்பு அதே போல பாக்கு அதிகமாக விளைவிக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால் மின்ம இல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதற்கு குறைந்த மின் இருக்கின்ற காரணத்தினால் கல்வராயன் மலையிலேயே வெள்ளிமலையில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அமைச்சரவர்கள் மறுபரிசீலனை செய்து இந்த நிதியாண்டிலே துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அவர்கள் முன் வருவார்களா என விரும்புகிறேன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூன்று புதிய துணை அமைப்பதற்கு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள் உறுப்பினர்கள் கேட்டிருக்கக்கூடிய கல்வராயன் மலை வெள்ளிமலையில் நூத்தி பத்து கிலோ துணை மின்னலு அமைப்பதற்காக கோரிக்கை வைத்திருக்கிறார் துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் அது எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாணவ உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் உதயசூரியன் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாண்பு அவர்கள் துணை முதலமைச்சராக ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்றது ஐயா அவர்கள் முதலமைச்சர்கள் அந்த மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தேழு கிராமங்களுக்கு மின்சாரமே கிடையாது ஆகவே முதலமைச்சர் ஐயா கலைஞரிடமும் துணை முதலமைச்சராக இருந்த நம்மளுடைய முதலமைச்சரிடமும் இந்த கோரிக்கை வைத்தேன் சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து மின்சாரம் இல்லாத என்ற காரணத்தினால் அந்த முப்பத்தி ஏழு கிராமங்களுக்கு மின்சாரம் வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன் அதனுடைய அடிப்படையில் ராஜீவ்காந்தி மாண்புமிகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கிராம மின்மயமாக்கல் திட்டத்தின் மூலமாக முப்பத்தேழு கிராமங்களுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது மின்மாட்டிகளை உருவாக்கி தந்து அந்த மலைவாழ் மக்களுக்கு மின்சார வசதிகள் வீடுகளுக்கு கொடுக்கப்பட்டது ஆனால் பதினாறு இருபத்தஞ்சி ஒரே ஒரு இடத்தில் மட்டும் அறுபத்தி மூணு என்ற மின்மாட்டிகள் இருக்கிறது அதையெல்லாம் மாற்றி இப்போ இருபத்தஞ்சாக இருப்பதை அறுபத்தி மூணாக இதுபோன்று மாற்றி தருவதற்கு அது ஏதுவாக இரு இருக்கும் ப காலத்தில் தான் அந்த தாழ்வு மின்னழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு கடந்த கால பத்தாண்டு கால ஆட்சியில் அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு இலவ விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது நாற்பத்தைந்து தான் பத்தாண்டு காலத்தில் ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த நான்காண்டு காலத்தில் நூற்றி ஐம்பத்தாறு இலவச மின்சாரம் பம்பு செட்டுகள் இணைப்பு மலைவாழ் பங்கு மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இதற்கு காரணம் எடுத்து இணையத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து எம் எம்இவிஏ அதாவது பவர் டிரான்ஸ்ஃபார்மிலிருந்து பத்திலிருந்து பதினாறாக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினாலும் சங்கராபுரத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து பதினாறாக இருந்த எம்இஏவை ஐந்தாக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினால் இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு இலவச மின்சாரம் மலைவாழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது ஆகவே மீண்டும் மறுபரிசீலனை செய்து மாண்முக அமைச்சரவர்கள் துணை மின் நிலையத்தை கல்லூராய மலையில் வெள்ளிமலையிலே அமைத்து தருவதற்கு மாண்முக அமைச்சரவர்கள் முன் வருவார்களா என அறிவி விரும்புகிறேன் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் இந்த நான்கு ஆண்டுகளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு மின்மாட்டிகள் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன அதில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு புதிய மின்மாட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அந்த வெள்ளிமலை பகுதியில் புதிய துணை மின் நிலையம் துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை மாண்பு பேரைத் தொலைவலர் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்